வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு உங்கள் எல்லாரையுமே சந்திக்க வந்திருக்கேன். அந்த வகையில் நல்ல மனிதர் தான் நல்ல கேப்டன் ஆக முடியும், நல்ல கேப்டன் தான் நல்ல தலைவனாக ஆக முடியும், அது தலை dhoni தான் அப்படிங்கிற மாதிரி கிரிக்கெட் உலகின் கடவுள் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே கொண்டாடப்படக்கூடிய சச்சின் நேற்று ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்கிறாரு. இது இப்போது சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் நேற்றைய மேட்ச் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மும்பை வாங்கடே மைதானத்தில் ரொம்ப சிறப்பாக கோலாகலமாக ஒரு போர் மாதிரி நடந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ரசிகர்கள் பரபரப்பாக பதற்றத்தோடு யாருக்கு அந்த வெற்றி அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருந்தாங்க. இந்த நேரத்தில் தான் வந்து நேற்றைய தினம் வந்து எங்களுடைய தலை dhoni 3 சிக்ஸர்களை விளாசியிருப்பார். ஹர்திக் பாண்டியா அவருடைய பந்து வீச்சுக்கு கிட்டத்தட்ட 20 ஓட்டங்களை அந்த கடைசி ஓவரில் தலை dhoni தன்னுடைய அணிக்காக பெற்றுக் கொடுத்திருந்திருப்பார். இந்த நேரத்தில் நேற்றைய தினம் 20 ரன்கள் வித்தியாசத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து வெற்றியீட்டிருந்தது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி பத்திரனையினுடைய பந்து வீச்சும் கூட அதிகமாக நேற்றைய தினத்தில் பேசப்பட்டிருந்தது. ரோஹித் சர்மா 105 ஓட்டங்களை ஆட்டமிழக்காது ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இணைந்து இறுதி வரைக்கும் ஆட்டமிழக்காது இருந்தார் அப்படிங்கிறதும் ஒரு சிறப்புக்குரிய விஷயம். 12 வருடங்களுக்கு பிறகு ஒரு சதத்தினை நேற்றைய தினம் பெற்றிருக்கிறார் ரோஹித் சர்மா இந்த IPL அப்படிங்கிறதும் குறிப்பிட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிற நேரத்தில் தான் சச்சின் இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. குறிப்பாக நேற்றைய வெற்றிக்கு பின்னர் வந்து dhoni அமைதியாக போய் அந்த வாங்கடே மைதானம் முழுவதுமே தலை dhoni தலை dhoni அப்படின்னு சொல்லி பெரும் கூச்சல் இட்ட ரசிகர்களுக்கு மத்தியில் அமைதியாக போய் தன்னுடைய கிரிக்கெட் குருவான சச்சினுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கக்கூடிய விஷயங்களும் கூட சமூக ஊடகங்களில் நேற்றைய தினம் பரவலாக பேசப்பட்டிருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். தன்னுடைய வெற்றிக்கு பின்னாடி அமைதியாக எங்களுடைய தலை dhoni போய் சச்சின்கிட்ட ஆசீர்வாதங்களை வாங்கியிருக்கக்கூடிய விஷயங்கள் பேசு பொருளாக இருந்தது. அதே மாதிரி தலை dhoni கூட அடிக்கடி தன்னுடைய கிரிக்கெட் குரு சச்சின் தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. தன்னுடைய இன்ஸ்பிரேஷன் எங்களுடைய சச்சின் அப்படிங்கிறதையும் நிரூபிச்சிருக்காரு. நேற்றைய தினமும் கூட அதை பதிவு செய்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இவர் வந்து கிரிக்கெட் விளையாட கற்றுட்டதே சச்சின் இருந்து தான். அவருடைய பேட்டிங் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் தலை dhoniக்கு அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான இடங்களில் வந்து பேசியிருக்காரு. இந்த விடயத்தை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கினதுமே இதுதான் ஒரு தலைவனோட ஒரு பக்குவம் அப்படின்னு சொல்லி சச்சின் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸின் அணியினுடைய உரிமையாளர் ஆகாஷ் அம்பானி அதே மாதிரி அம்பானிகிட்டையும் கூட பேசியிருப்பார். குறிப்பாக நேற்றைய தோல்விக்கு கூட ஹர்திக் பாண்டியா தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருப்பார். கடைசி ஓவரை ரோஹித் சர்மா வீச வேணாம், பந்து வீச வேணாம் அப்படின்னு சொல்லியும் கூட கடைசி ஓவரை இவர் வீசியிருப்பார். dhoni அதுக்கு சிக்ஸர் மலைகளை வந்து பொழிஞ்சிருப்பார் நேற்றைய தினம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி லசித் மலிங்க இருக்காரு, அவரை மதிக்கிறது கிடையாது, தான் சொல்கிற விஷயங்களையும் கூட அவர் கேட்குறதே கிடையாது. அணியை பற்றி யோசிக்கிறதை விட தன்னுடைய விளையாட்டை பற்றி மட்டுமே பேசிகிட்டு இருக்காரு ஹர்திக் பாண்டியா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இவர் வந்து சொல்லியிருப்பார். கூடிய சீக்கிரம் மும்பை இந்தியன்ஸ் அணியிலிருந்து இவரை வந்து நீக்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இல்லைன்னா அணியினுடைய வளர்ச்சிக்கு இது ஒரு தடையாகவே அமைஞ்சிரும். குறிப்பாக 5 முறை இந்த வெற்றி கிண்ணத்தை மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக பெற்றுக் கொடுத்த ரோஹித் சர்மாவை கணக்கே எடுக்கிறது இல்லப்பா அப்படிங்கிற மாதிரியும் நிறைய விஷயங்கள் வந்து அம்பானி கிட்ட எங்களுடைய சச்சின் சொல்லியிருப்பார். இந்த விடயம் தாங்க இப்போது சமூக ஊடகங்களில் பேசுபொருளாக அமைந்துட்டு இருக்கிறது. IPL தொடர் வந்து இறுதிக்கட்டத்தை இப்போது நெருங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா போட்டிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. புள்ளிப்பட்டிகளும் கூட ஒவ்வொரு நாளும் மாற்றங்களை சந்தித்து கொண்டிருக்கிறது. இது போன்ற இன்னும் பல விடயங்களை உங்களுக்காக நாங்கள் தரத்துக்கு காத்துட்டே இருக்கோம். தொடர்ந்தும் எங்களுடைய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கனையும் அழுத்த மறந்துடாதீங்க மக்களே. பிருந்தா ராஜகோபாலன் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பல காணொளிகள் எங்களுடைய சேனலில் வந்து சேர காத்திருக்கிறது. இன்னும் ஒரு காணொளியோடு உங்கள் எல்லாரையுமே சந்திக்க வாரேன். அது வரைக்கும் நன்றிகளுடன் விடைபெறுவது உங்கள் பிருந்தா ராஜகோபாலன். வணக்கம் மக்களே.